வணக்கம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா Lal Salaam review. Lal Salaam. So இந்த படத்தை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பேசிடணும். என்னன்னா வந்து இப்படிப்பட்ட ஒரு கான்செப்ட் எடுத்து பண்ணதுக்கு ஃபஸ்ட்டு வந்து வாழ்த்துக்கள்.
மதத்தையும் நம்பிக்கையும் மனசுல வை, மனித நேயத்தை அதுக்கு மேலே வை. அதான் இந்த நாட்டோட அடையாளம்.
இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்கு எல்லா பக்கமும். ஸோ நான் வந்து இப்போ தான் போய் படம் பார்த்துட்டு வந்தேன். மணி இப்போ கரெக்டாக வந்து 9:30 கிட்ட ஆகுது. ஸோ நம்ம இப்போ வந்து இப்பயே வீடியோ வந்து பண்ணிட்டு அப்லோட் போட்டலான்ட்டு தான் இந்த வீடியோ. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர்ஸ் வந்து இருக்காது. ஸோ கண்டிப்பாக வந்து படம் பார்க்காதவங்க கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து பார்க்கலாம். ஸோ அதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ இந்த படத்தில் வந்து இருக்கிற ப்ளஸ் மைனஸ், ஸோ எனக்கு தோணுன விஷயங்கள் எல்லாமே வந்து இன்றைக்கி பேச போகிறோம். ஸோ சேனல் யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இன்னைக்கு இந்த ரிவ்யூக்குள்ள. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அஃப்கோர்ஸ் நம்ம எல்லாத்துக்கும் ஃபேவரட்டான சூப்பர் ஸ்டார் வந்து இதில் பயங்கரமாக ஆக்ட் பண்ணியிருக்காரு. மொய்தீன் பாய் அப்படின்ற ஒரு கேரக்டரில் வந்து பயங்கர மாஸ்
பம்பாயில பாய் ஆளே வேறடா.
சூப்பராக வந்து அந்த கேரக்டராகவே வந்து வாழ்ந்திருக்காரு. ஸோ நம்ம இந்த படம் பார்க்கறதுக்கு ஒரு மெயின் ரீசனே அவர் தான், மொய்தீன் பாய். ஸோ படத்துலேயே வந்து அவர் மெயின் கேரக்டர் தான். ஸோ ஃபஸ்ட்டு இந்த படம் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா கேமியோ கேமியோ சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து இந்த படத்தில் வந்து ஒரு கேமியோ கிடையாது. ஸோ படம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அவர் தான் இருப்பார். படம் விஷ்ணு விஷால், ஸோ அவரும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து ஆக்ட் பண்ணியிருக்காரு. கிரிக்கெட் சீன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே வந்து பண்ணியிருக்காரு அவரு. நல்லா இருந்துச்சு, நல்லாவே வந்து ஆக்ட் பண்ணியிருக்காரு. விக்ராந்த் முக்கியமாக வந்து அவர் தான், அவரை பார்க்க தான் நான் வந்து போயிருந்தேன். படம் ஃபுல் படம் பார்க்கும்போது சூப்பர் ஸ்டார் விஷ்ணு விஷால் அந்த அளவு போர்ஷன் கூட இவருக்கு இல்லையோன்னு தான் எனக்கு பர்சனலாக வந்து தோணுது. மியூசிக்கு அது வந்து வேற லெவலில் இருந்துச்சு. நம்ம ஏஆர் ரஹ்மான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பண்ணிட்டாரு. ஸோ உண்மையாக சொல்ல போனால் வந்து எனக்கு இந்த ரெண்டு பாட்டு நான் வந்து இது வரைக்கும் கேட்டதே இல்லை. தேர் திருவிழா அப்புறம் ஏ புள்ள, ஏன்னா வந்து சத்தியமாக அந்த பாட்டு கேட்கவே இல்லை. பட் இந்த படத்துக்கு அப்புறம் தான் படம் பார்க்கும்போது விஷுவலாக பார்க்கும்போது அந்த ரெண்டுமே வந்து பயங்கரமாக இருந்துச்சு.
அடியால பாரு தேர் திருவிழா.
முக்கியமாக அந்த தேர் திருவிழா அந்த சீக்வன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக எடுத்திருக்காங்க. ஸோ எத்தனை நாள் ஷூட் பண்ணாங்கன்னு தெரியல. காலையில் நைட்டுன்னு அந்த ஊரில் இருக்கிற அந்த மக்கள் திருவிழா அப்படின்றது எல்லாமே வந்து பயங்கரமாக இருந்துச்சு.
ரொம்ப முக்கியம். ஓடி கலச்சசனம் தேடி கலச்சசனம் தன்னை மறந்து வந்து
ஒரு வில்லேஜுக்கே போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு அந்த சீக்வன்ஸ் பார்க்கும்போது. ஸோ அது வந்து சூப்பராகவே இருந்துச்சு மேக்கிங் வைஸாக. செந்தில், ஸோ அவரும் வந்து இதில் ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணுறாரு.
திருவிழா அன்னைக்கு மட்டும்தான் என் பையன் என் பேர பிள்ளைங்க எல்லாம் கூட இருப்பாங்க. நான்லாம் வருஷம் பூரா வாழ்றது இந்த 2 நாளைக்கு தாண்டா.
அவர் போர்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப எதிர்பார்த்து போனேன். பட் our portions கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல்.
அவர் இன்னும் கொஞ்சம் இருந்திருக்கலாம் அப்படின்றது எனக்கு ஒரு இது. கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருந்துச்சு. ஸோ இப்போ இருக்கிற நம்ம அதுக்கு தேவையான ஒரு கான்செப்ட் தான் இது. கிளைமேக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ எல்லாரும் ஃபேமிலியாக போய் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம அந்த மைனஸ் பாயிண்ட்ஸ்க்கு வந்து வரலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பல வருஷமாக நம்ம பார்த்து பார்த்து சலிச்சு போன ஒரு கான்செப்ட் தான் வந்து இதுவும் வந்து. பட் என்ன இதில் என்ன புதுசாக இருக்குன்னு நம்ம பார்க்கும்போது அஃப்கோர்ஸ் கொஞ்சம் இது புதுசாக இருக்குது. பட் நிறைய இது பார்த்தீங்கன்னா வந்து ஆல்ரெடி பார்த்தது. அடுத்து என்ன சீன்ஸ் வரும்ன்றத நம்மளே சொல்லலாம் போல. அந்த அளவுக்கு செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக மேக்ஸிமம் இருந்துச்சு. வந்து நிறையா ஃப்ளாஷ்பேக் சீன்ஸு, அப்புறம் இப்போ நடக்கிறது ஃப்ளாஷ்பேக்கு, இதை வந்து மாற்றி மாற்றி ஃப்ளாஷ்பேக்கு இப்போ ஃப்ளாஷ்பேக்குன்னு எது ஃப்ளாஷ்பேக்கு எது இப்போ என்னன்னு தெரியல. ஸோ அந்த அளவுக்கு வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து புரியவே இல்லை. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் மாதிரி தான் வந்து போகும். எதுக்கு வராங்க, எதுக்கு போகிறாங்க, எதுக்கு வராங்க ஒன்றுமே வந்து புரியல. என்ன கரெக்டாக சொன்னோடனே ஆஃப் ஆயிடுச்சு. எது ஃப்ளாஷ்பேக்கு எது இப்பன்றதே தெரில. ஸோ அந்த அளவுக்கு வந்து பயங்கர குழப்பமாகவே நிறையா போச்சு. அது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடலாம். ஸோ தியேட்டரில் நிறைய பேர்த்துக்கு வந்து அது புரியல, இதுதான் ஃப்ளாஷ்பேக்கு, யாரா வராங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. படம் ஸ்டார்டிங்லேருந்தே வந்து இவன் எதுக்கு இங்கே வரான், இவர் எதுக்கு இவரை கொல்றாரு அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி கொண்டு போனது சில பேர்த்துக்கு, நிறைய பேர்த்துக்கு வந்து புரியல, எனக்குமே வந்து புரியல. செகண்ட் ஹாஃபுக்கு மேலே தான் வந்து நமக்கு ஃபுல் கான்செப்டே வந்து புரியுது. செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் லென்த்தாக இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். பட் இருந்தாலுமே வந்து செகண்ட் ஹாஃப் வந்து பார்க்குற மாதிரி இருந்துச்சு. பட் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப லென்த்தாக போன மாதிரி இருந்துச்சு. ஆனால் அது கொஞ்சம் மெதுவாக தான் படம், மெதுவாக படம் ஆரம்பிச்சு அப்படியே வந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ இன்னும் கொஞ்சம் ஷார்ட் பண்ணிடலாமோ அப்படின்றது எனக்கு ஒரு தனிப்பட்ட இது. ஸோ உங்களுக்கு எப்படின்றது தெரியல. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விக்ராந்த் அவரை வந்து இன்னும் கொஞ்சம் யூஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் அங்கங்கே தான் வந்து அவர் வராரு. ஸோ அவர் வர பாதி போர்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாகவே ஆக்ட் பண்ணியிருந்தாரு. அது ஒரு சீனை பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப்ல வந்து அவரும் அவங்க அம்மாவும் பேசுகிற மாதிரி ஒரு ஷாட் இருக்கும். அந்த சீனில் வந்து அவர் பயங்கரமாக ஆக்டிங் சூப்பராக பண்ணியிருந்தாரு. ஸோ அவர் இன்னும் கொஞ்சம் யூஸ் பண்ணிடலாமேன்றதான் என்னோட ஆசை. அவரும் வந்து அப்புறம் விக்ராந்தும் செந்திலும் வந்து இன்னும் கொஞ்சம் அவருக்கு வந்து சீன்ஸ் இருந்துக்கலான்றது எனக்கு ஒரு இது.
தான் என் பையன் என் பேர பிள்ளைங்க எல்லாம் கூட இருப்பாங்க. நான்லாம் வருஷம் பூரா வாழ்றது இந்த 2 நாளைக்கு தாண்டா.
மெயினாக வந்து காமெடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து பெருசாக நம்ம வந்து எதுவுமே அவங்களுக்கு இல்லை. மேக்ஸிமம் படம் வந்து இப்போ சீரியஸாகவே தான் போயிட்டு இருக்குது. பட் காமெடின்றது பெருசாக எங்கேயும் இல்லை. தங்கதுரை வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே காமெடி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனால் சிரிப்பு தான் வரல. செந்தில் வந்து ஒரு இடத்துல ஒரு பஞ்ச் பண்ணுவார். ஸோ அதை வந்து பயங்கர காமெடியாக எல்லாருமே வந்து என்ஜாய் பண்ணாங்க.
பட் காமெடி வந்து எனக்கு கொஞ்சம் அங்கே இருந்திருக்கலாம். ஓகே, அவ்வளோதான். பெருசாக வந்து இதில் மைனஸ்ன்னு சொல்கிறது இவ்வளோ தான். இந்த 2-3 பாயிண்ட்ஸ் தான் வந்து எனக்கு தெரிஞ்சு மைனஸாக இருந்துச்சு. ஸோ மற்றபடி வந்து கண்டிப்பாக நம்ம வந்து தேட்டர் போய் நம்ம என்ஜாய் பண்ண வேண்டிய படம் தான் வந்து லால் சலாம். சூப்பராகவே எடுத்திருந்தாங்க. ஸோ நான் சத்தியமாக இவ்வளோ எதிர்பார்க்கல. நான் வந்து வெறும் பிளாங்காக தான் வந்து படத்துக்கு போயிருந்தேன். பட் இவ்வளோ சூப்பராக இருக்கும்னு நான் சத்தியமாக நான் எதிர்பார்க்கல. பட் சேனல் ஏதாவது புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பாய்.